ராஜா, மத்தவங்க முன்னால உன்னை கேட்க வேண்டாம்னு பார்த்தேன். சங்கத்தை நீ இப்படி அவமதிக்கலாமா? சட்டங்களையும் கொள்கைகளையும் வகுத்த நாமே அதை மீறி நடக்கலாமா? சொல்லு ராஜா, நீ ஏன் இப்படி குடிக்க ஆரம்பிச்சிட்ட?
என் இஷ்டம், நான் குடிப்பேன்.
நம்மள மாதிரி பொறுப்புள்ளவங்க சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. நீ மட்டும் கெட்டு போறது இல்லாம மத்தவங்க கெட்டு போறதுக்கும் நீ ஒரு காரணமா இருக்கியே, இது தேவைதானா உனக்கு?
எனக்கு தேவையானத உன்னால கொடுக்க முடியுமா?
சொல்லு ராஜா, சொல்லு. உனக்கு எது தேவையா இருந்தாலும் சரி, நான் கொடுக்கறேன்.
உன்னால அதை கொடுக்கவும் முடியாது, என்னால குடிக்காம இருக்கவும் முடியாது.
ராஜா, ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? நிறுத்துங்கடா, நிறுத்துங்க. என் பிள்ளைங்க ராமலட்சுமணர் மாதிரி அவங்கள போல உண்டான்னு சொல்லி தலை தூக்கி நடந்துகிட்டு இருந்தேன். ஏன்டா இப்படி எல்லாத்தையும் தலைகீழ மாத்துறீங்க? திருடும் போது உங்களுக்குள்ள இருந்த ஒத்துமை இப்போ திருந்து வாழும் போது உங்ககிட்ட இல்லாம போயிடுச்சே. உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன். கொண்டாங்கடா கைய, கொண்டாங்கடா. ஓஹோ, கைய ஒன்னா சேர்த்துக்க மாட்டீங்களா? இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற தண்டனை. என்னால செய்ய முடியாததை இந்த சங்கிலியாவது செய்தான்னு பாப்போம். உடல் ரெண்டும் ஒட்டி இருந்தாலாவது உங்களுக்குள்ள ஒத்துமை ஏற்படுதான்னு பாக்குறேன். உங்களுக்குள்ள ஒத்துமை ஏற்பட்டு போச்சுன்னு நீங்களா வந்து என்கிட்ட சொல்ற வரைக்கும் இதை நான் பிரிக்க போறதில்ல.
என்ன மாதிரி எங்களை இப்படி நாலு பேர் பார்த்தா கேவலமா பேச மாட்டாங்க?
காரி துப்பட்டண்டா.
மிருகங்களை சங்கிலியால கட்டி அனுப்புற மாதிரி எங்களையாமா இப்படி அனுப்புறீங்க?
மிருகங்களா மாறிட்டீங்களே, அதனாலதான். மனுஷங்களா திரும்பி வாங்க, அப்போ சங்கிலி எடுக்கிறேன். பெத்தவ மாதிரிங்கிற நினைப்பு இல்லாம உங்களை பெத்தவ நான் தாங்கிற மதிப்பு மரியாதையும் நீங்க என் மேல வச்சிருந்தா, இந்த பெத்தவ மேல ஆணையா சொல்றேன், கட்டளையிட்டு சொல்றேன், நானே இந்த சங்கிலியை பிரிக்கிற வரைக்கும் இதை நீங்க தொடக்கூடாது.
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துருச்சா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள விரோதம் வந்தா இந்த கிராமத்துக்கே நல்லதில்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இந்த கிராமத்துக்கு தலைவர்கள். அவங்கள அப்படியே விடக்கூடாது.
சாமி, உங்க ஒருத்தர் பேச்சுக்கு தான் அவங்க கட்டுப்படுவாங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க தான் இந்த விஷயத்துல தலையிட்டு எப்படியாவது சரி பண்ணணும்.
சரி, நான் இப்பவே போறேன்.
ஜெய், பாதிரியார் வரார். நமக்குள்ள இருக்கிற மனஸ்தாபம் அவருக்கு தெரிய வேண்டாம். ம்.
வணக்கங்க.
வணக்கம்ப்பா, வணக்கம். ரொம்ப இணைஞ்சிருக்கீங்களே, சண்டையெல்லாம் சமாதானம் ஆயிருச்சா? ரொம்ப சந்தோஷம். இப்படித்தான் இருக்கணும். காலம் சென்ற சிவபிரகாசம் உங்க ரெண்டு பேரையும் ரெண்டு கைகளா நினைச்சுக்கிட்டு இருந்தார். அவர் எண்ணப்படியே நீங்க செயல்படுறீங்க. எனக்கு நல்லா தெரியுது. ஆண்டவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
உனக்கு வாணிய பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல? சொல்லு.
நீ ஒத்துழைச்சா என்னால அவளை பார்க்க முடியும். என்ன சொல்ற?
வா போலாம். வாணிய பார்க்கணுமா?
நான் மனசு வச்சா அது நடக்குண்டா.
ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன்மீனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா.
முன்னுரையை நான் எழுத, முடிவுரையை நீ எழுத. முன்னுரையை நான் எழுத, முடிவுரையை நீ எழுத. நம் உறவை ஊரறிய நான் தரவா நீ தரவா? நம் உறவை ஊரறிய நான் தரவா நீ தரவா? ஆட வந்த தோகை ஒன்று, தேடி வந்த மேகம் ஒன்று. ஆட வந்த தோகை ஒன்று, தேடி வந்த மேகம் ஒன்று. நாடறிந்த காதல் இன்று, நாணம் என்ன வேண்டும் இங்கு? இரவென்ன பகல் என்ன இதில் என்ன தொடரட்டுமே. ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன்னினா. ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா. தாமரை பூ காலெடுத்து வீதி வலம் போவது போல், தாமரை பூ காலெடுத்து வீதி வலம் போவது போல், நீ நடந்த பாவனையை நான் எழுத மொழி இல்லையே. மேலிருந்து பார்த்த வண்ணம் பாலிருக்கும் வெள்ளி கன்னம், மேலிருந்து பார்த்த வண்ணம் பாலிருக்கும் வெள்ளி கன்னம். தூது சொல்ல கேட்ட பின்னும் காலம் என்ன நேரம் என்ன? வரவிடு தரவிடு இனிப்பது இனி கட்டுமே. ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன்னினா. ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா, ஓடும் புள்ளிமானா பூவில் சிந்தும் தேனா. லா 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 லா.
என்னடா அவளை பார்க்க முடியுமான்னு கேட்டியே, பாத்தியா? ஒரு பாட்டையே பாடி முடிச்சுட்ட. இப்ப என்ன சொல்ற?
என்னாச்சு?
அவன் பாட்டு பாடல, நீ பாட வேண்டாம், அதான் தூக்கி அந்த தாலாட்டு பாட்டு நீ பாடு. அவன் என்ன செத்தா போயிட்டான், சண்டைக்கு வந்தான், சத்தம் இல்லாம ஆக்கிட்டேன். காயத்துக்கு மருந்து போட்டா சத்தம் தானா வரும்.
அட பாவி, இப்படி இரக்கம் இல்லாம அடிச்சிருக்கியே, நீ ஒரு மனுஷனா?
முதல்ல இவன் காயத்துக்கு கட்டு போடு. இவன் எப்படியோ தூக்கிட்டு போனா எங்க அம்மா திட்டுவாங்க, அதான் இங்க தூக்கிட்டு வந்தேன். என்ன பாக்குற? இவனை நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன், போ போ. ஏய், உன்னை விட இவன் மேல எனக்கு அக்கறை உண்டு. ஏய் மைனா, போ மைனா.
இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. நண்பர்களுக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். ஆனா உயிருக்கே ஆபத்து வர்ற மாதிரி இப்படியா சண்டை போட்டுக்கிறது? மத்தவங்களுக்கு எல்லாம் எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி ஒத்துமை இல்லாம இருக்கலாமா?
இரவென்ன பகல் என்ன இதில் என்ன தொடரட்டுமே. ஓ மைனா, ஓ மைனா, இது உன் கண்ணா பொன் மீனா.